Nellai மக்களின் அமோக வரவேற்பை தொடர்ந்து பொருணை மருத்துவமனையின் இலவச முகாம் இதோ மீண்டும் உங்களுக்காக. இதுவரை நாங்க நடத்தின மருத்துவ முகாம்களுக்கு நீங்க எல்லாரும் கொடுத்த பேராதரவுக்கு மிக்க நன்றி. போன முறை நடந்த முகாம்கள்ல பல நூறு பேரு பங்கெடுத்துக்கிட்டு பயனடைஞ்சாங்க. அவங்களுக்கு அவங்க ஹெல்த் பத்தின ஒரு தெளிவும் கிடைச்சது. குறிப்பிட்டு சொல்லணும்னா, முகாம்கள்ல எங்க ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் அவசரப்படாம ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒதுக்கி அவங்களுடைய சந்தேகங்களை காது கொடுத்து கேட்டாங்க. இந்த ஒரு விஷயம்தான் பல பேருக்கு பெரிய ஆறுதலா இருந்துச்சு. அதனால முந்தைய முகாம தவற விட்டவங்களா இருந்தாலும் சரி, இப்ப புதுசா கேள்விப்பட்டு வரவங்களா இருந்தாலும் சரி,
உங்க எல்லாருக்குமான ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த பொருணை மருத்துவமனையின் இலவச குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ முகாம். ஒரே நாள்ல ஒரே இடத்துல உங்க குழந்தைக்கு தேவையான அத்தியாவசிய இரத்த பரிசோதனைகள், வளர்ச்சி மற்றும் ஊட்டச்சத்து ஆலோசனைகள்னு எல்லாமே சிறந்த குழந்தை நல மருத்துவர்கள் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வர ஆகஸ்ட் 29, 30, 31 தேதிகள்ல காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை பொருணை மருத்துவமனையில் நடக்க போற இந்த முகாம்ல தவறாம கலந்துக்கோங்க. உடனே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.